தேவ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் நண்பராம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என் கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்திலே நாம் ஜெபிக்கிறோம், உபவாசத்தோடு ஜெபிக்கிறோம், ஆலய கூடுகையிலே ஜெபிக்கிறோம், ஜெப குறிப்புகளை குறித்து ஜெபிக்க சொல்லுகிறோம், மற்றவர்களுக்காக நாம் ஜெபிக்கவும் செய்கிறோம், எல்லா காரியமும் பண்ணுகிறோம். ஆனால் நம்முடைய ஜெபம் கேட்கப்பட்டிருக்கிறதா என்கிற ஒரு கேள்வியை வைத்து பாருங்கள். எவ்வளவோ காரியத்திற்கு ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம், கிடைப்பது போல இருக்கிறது, தடையாய் மாறுகிறது. ஏன் என்று யோசித்திருக்கிறீர்களா? ஒருவேளை நம்முடைய ஜெபத்திலே குறைவு இருக்கிறதா? அல்லது ஜெபத்தை கேட்கிறவர் கேட்டும் கேளாதவர் போல் இருக்கிறாரா? அல்லது நம்முடைய ஜெபத்தில் அவர் பிரியப்படாமல் இருக்கிறாரா? நாம் ஜெபத்திற்கு பதில் வர வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? வேதம் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறது. 2 நாளாகமத்தின் புத்தகம் 30வது அதிகாரம் 27வது வசனத்தை நன்கு தியானித்து பாருங்கள். லேவியரான ஆசாரியர்கள் எழுந்து நின்று ஜனத்தை ஆசீர்வதித்தார்கள். அவர்களுடைய சத்தம் கேட்கப்பட்டு அவர்களுடைய விண்ணப்பம் அவருடைய பரிசுத்த வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் வந்து எட்டினது. தெய்வ ஜனங்களே, லேவியரான ஆசாரியர்கள் எழுந்து நின்று ஜனத்தை ஆசீர்வதித்தார்கள். இது முதலாவது காரியம். அவர்களுடைய சத்தம் கேட்கப்பட்டு இரண்டாவது காரியம். அவருடைய விண்ணப்பம் அவருடைய பரிசுத்த வாசஸ்தலமாகிய பரலோகத்தில் வந்து எட்டினது மூன்றாவது காரியம். தேவ ஜனங்களே, லேவியரான ஆசாரிகள் எழுந்து நின்று ஆசீர்வதித்தார்கள். நாம் எல்லாரும் புதிய ஏற்பாட்டின் பிரகாரமாக கிறிஸ்துவுக்குள் நாம் எல்லாரும் ஆசாரியர்களாகவும் லேவியர்களாகவும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி என்றால் நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையானது மற்றவர்களை ஆசீர்வதிப்பதை அன்றி சபிப்பதற்கு அல்ல, மற்றவர்களை ஆசீர்வதிப்பதற்கே அன்றி குறை கூறுவதற்கு அல்ல, மற்றவர்களுடைய குற்றங்களை பற்றி பேசுவதற்கல்ல, மற்றவர்களை எப்பொழுதும் கோபத்தோடும் எரிச்சலோடும் அவமானப்படுத்த வேண்டும் என்று சொல்லி தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதற்கல்ல, அல்லது வேண்டாத புறங்கூறுதலை நம்முடைய வாய்களிலிருந்து புறப்படக்கூடாது. மற்றபடி என்ன புறப்பட வேண்டும்? தேவனுடைய ஆசீர்வாதம் எல்லா ஜனங்களுக்கும் நாம் கொடுக்க வேண்டும். ஆகவேதானே கர்த்தர் சொல்லி இருக்கிறார் அவர் வாழ்ந்த நாட்களிலே, உங்களை சபிப்பவர்களை ஆசீர்வதியுங்கள் என்று சொல்லி. தேவ ஜனங்களே, ஏன் ஜெபம் கேட்கப்படவில்லை? நம்முடைய வாய்களில் இருந்து ஆசீர்வாதத்திற்கு பதிலாக தேவையற்ற மற்ற எல்லா வார்த்தைகளும் புறப்படுகிறது. தேவ ஜனங்களே, உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட வேண்டும் என்றால் இப்பொழுது அறிந்து கொள்ளுங்கள், மற்றவர்களை நீங்கள் ஆசீர்வதிக்க வேண்டும். யாராக இருந்தாலும் உங்கள் சத்ருவை நேசியுங்கள், அவர்களை ஆசீர்வதியுங்கள். இரண்டாவது என்ன பண்ண வேண்டும்? நம்முடைய சத்தம் கேட்கப்பட வேண்டும்.
மனதிற்குள்ளேயே அடுத்தவர்களை பழி சொல்லி பேசிக்கொண்டு இருக்கக்கூடாது. மனதிற்குள்ளேயே அவர்களை சபித்து பேசுவது தவறு. உங்கள் மனதில் இருக்கிற வார்த்தைகள் வெளிப்பட வேண்டும். சபித்து அல்ல, ஆசீர்வதித்து உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து அவர்களை ஆசீர்வதிக்க வேண்டும். உன் பிள்ளைகளை, உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை, உன் சகோதரர்களை, உன் சகோதரிகளை, உன் பெற்றோர்களை, உங்கள் உறவினர்களை அனைவரையும் யார் உங்களுக்கு விரோதமாக என்ன செய்தாலும் சரி, முதுகுக்கு பின்னாக கலகமே செய்தாலும் சரி, நீங்கள் அவர்களுடைய முதுகுக்கு பின்னாக புறங்கூறாதிருங்கள். மாறாக என்ன குறை சொன்னாலும் அவர்களை ஆசீர்வதித்து பேசுங்கள், அவர்களை உயர்த்தி பேசுங்கள். அவர்களை பற்றி தெரியவில்லை என்றால், அவர்களை குறித்து யாராகிலும் ஏதாவது ஒரு தவறு செய்திருப்பார் சொல்லுவார்கள் என்றால் அதை கேட்க வேண்டாம். உங்களுடைய இருதயத்திற்குள் கொண்டு செல்ல வேண்டாம். உங்களுடைய சத்தம் கேட்கப்பட வேண்டும் தேவ சமூகத்திலே. அப்பொழுதுதான் பரலோகத்துக்கு கடந்து செல்லும் உங்களுடைய விண்ணப்பம். தேவன் உங்களுடைய சத்தத்திற்கு கேட்டு உங்களுக்கு பதில் கொடுப்பார். தேவ ஜனங்களே, ஏன் தடையாய் இருந்தது என்பதை அறிந்து கொண்டீர்கள். இனி உங்கள் வாயிலிருந்து வேண்டாத வார்த்தைகளை தூரத்தள்ளி தேவனுடைய வார்த்தையாகிய கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை தேவனுடைய வார்த்தையினாலே ஜனங்களை சுகமும் படுத்துங்கள். God bless you.